குருமஸ் ஓம் குருமஸ்தாங்க மகாவீர தம்ஸ்டே. சவுண்டா இருக்கு, உங்க வாய்ஸ் கேட்கல. வாய்ஸ் கேக்குதா? வாய்ஸ் கேக்குதா? இப்போ கேக்குதா? இப்போ கேக்குதா? அப்போ பேசினா தானே கேட்கும். பேசலைன்னா எப்படி கேட்கும்? ஃபேன் சத்தம் கேட்கும். ஹாய் ரம்யா, வாங்க. Hi hi hi. பேசினா தான் கேட்கும், பேசலைன்னா எங்கேருந்து கேட்கும்? ஓம் குருமஸ்தானே மகாவீரா தம்ஸ்டே துறை மலர். சாப்பிடல ரம்யா, நல்லா தூங்கிட்டேன், நல்லா ரெஸ்ட்டு. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? What are you doing? Yes, கேட்குது sir voice. Okay okay okay. Nirmala Nirmala வணக்கம் வணக்கம், வாங்க. எந்த நிர்மலா நீங்கள்? செவன் மந்த்ஸ் முன்னாடி ஜாயின் பண்ணிருக்கீங்க நிர்மலா, ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா? வணக்கம் வணக்கம், வாங்க. பிரசன்னம் பார்க்கணும் ஐயா, பார்க்கலாம் ஐயா. சமையல் பண்ணிட்டு இருக்கேன்னா. ஓகே ஓகே ஓகே. அப்பாவுக்கு சாமி கும்பிட்டு வந்தேன். ஓகே.
சொல்லுங்கள் நிர்மலாம்மா, சொல்லுங்கள். பிரச்சனை எப்படி இப்போ என்ன பார்க்கணும் சொல்லுங்கள். வரவங்களாம் லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. புதுசாக வர்றவங்க பார்த்துக்கலாம். அதாவது சபரீஷன், நேற்று தான் நம்ம பார்த்துருக்கோம். டெய்லி பார்க்க வேணாம் சரிங்களா? கொஞ்சம் கேப் விடுங்க பார்ப்போம். நேற்று தானே கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறீங்க, பார்ப்போம். பார்த்துக்கலாம் நிர்மலாம்மா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், பார்த்துக்கலாம். பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், பார்த்துக்கலாம். ஓம் கிருமஸ்தங்கை மகாவீராதம் ஸ்ரீ மாலாதரை நீலாம்பிரதை ஷர்வாக்னி சர்வாக்னி சிவபுத்திரை கருப்பை பிரபாஸ். நேற்றெல்லாம் யார் யாருக்கு வாக்கு வந்தது நைட்டு? யார் யார் வாக்கு கேட்டீங்க? அதை பற்றி பேசுவோம் கொஞ்சம் நேரம். பிரசன்னத்துக்கு அப்புறமே போகலாம், கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம். ஓம் கிருமஸ்தங்கை மகாவீராதம் ஸ்ரீ மாலாதரை நீலாம்பிரதை சர்வாக்னி சர்வாக்னி சிவபுத்திராய கருப்பாய கிருபாகராய சுவாகா. அதை பற்றி அதை பற்றி பேசுவோம் நம்ம, ஓகேவா? நீங்கள் சொல்ல வேணாமா, நம்ம பார்த்துக்கலாம். நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம், நம்ம பார்த்துக்கலாம். இதான் முதல்ல வரீங்களா நீங்கள் நிர்மலாமா? ஃபஸ்ட் டைம் வரீங்களா நம்ம லைவுக்கு? Okay okay.
ஒரு நூற்றி ஒரு ரூபா இப்போ ஐயாவுக்கு படிகாசு கட்டிட்டு கேளுங்க நிர்மலாம்மா. இலவசமாக தான் நம்ம பார்க்குறோம், பட் படிகாசு கட்டிட்டு கேளுங்க. வாக்கு பலிதம் வர்றதுக்காக சொல்கிறோம். ஜிபே நம்பருக்கு வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் நூற்றி ஒரு ரூபா படிகாசு கட்டிட்டு நீங்கள் வாங்க, லைனில் வாங்க, நான் பார்த்து சொல்கிறேன். ஜிபே நம்பர் தெரியுமா உங்களுக்கு? Eight nine four six zero six eight nine four seven. ஓம் குருமஸ்தங்கை மகாவீரதம் ஸ்ரத்ரை மாலாதரை நிலம்பத சர்வாகன் சர்வாகன் புத்திராய் கருப்பாய் கருவாகரஸ். சித்ரா எங்க சித்ரா? சாப்பிட்டேன் சித்ரா. ஜூஸ் மட்டும் தான் சித்ரா காலையில், மதியம் தான் சாப்பிடணும். செம பாடி பெயின். நேற்று உங்களுக்குலாம் கணக்கு வரலையா சித்ரா? யார் யாருக்கு நேற்று வாக்கு போச்சுன்னே தெரில. நான் நிறைய பேருக்கு போயிருக்குது, புதுசாக போயிருக்குது கொஞ்சம் பேர்த்துக்கு, என்னன்னு புரியல. சிவானி பாப்பா, ஓ ஓகே ஓகே ஓகே, சிவானி சொல்லி வந்தீங்களா? ஓகே ஓகே ஓகே, பார்த்துக்கலாமா? எனக்கு சொல்ல முடியல. அப்புறம் இங்கே நீங்கள் எனக்கு ஹரிணின்னு ஒருத்தன் வந்தாங்களே, அவங்க எல்லாம் உங்களுக்கு சேம் உங்களுதா இல்லையா? அவங்க நீங்கள் வேறையா? ஹரிணின்னு சொல்லி ஒருத்தர் வந்தாங்களே, அவங்க யார்? சித்ரா நீங்கள் சாப்பிட்டீங்களா சித்ரா? பவித்ரா அவங்க ஆளை காணா. பவித்ரா யார் உள்ளே இருக்கா? யாரையுமே காணா. வேற ப அந்த ஹரிணி வேறையா? ஓகே ஓகே. இல்லை படிகாசு கட்டிங்க, ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, படிகாசு கட்டிட்டு கேளுங்க, அப்போ தான் பிரச்சனை கரெக்டாக உட்காரும். ஹாய் ஹாய். ஸ்பேனை வச்சுருந்தா ச சர்வ ஆடி அசைஞ்சு பொறுமையாக வர்றது கடைசியாக. Okay okay.
லைவ் முடிச்சுட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன் சித்ராம்மா, சரியா? வேலை இருக்குது, நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன். நான் அப்பயே ஹாய் போட்டேன், நான் பார்க்கல. இல்லை மெசேஜ் காமிக்காமல் இருந்திருக்கும். ஹாய், ஓகே ஓகே, சாரி, நான் தான் பண்ணிட்டேன். சிவரஞ்சனிலிருந்து பே பண்ணியிருக்கீங்க, என்ன நடக்குது? சிவானி ஐடியிலேருந்து நூற்றி ரூபா வந்திருக்கு. யார் சிவானி? என்னோட ஏசியிலேருந்து நூற்றி வந்தது. ஆமாம், அதை யார் அவங்க? அதான் கேட்டேன். உன் பேர் சொல்லியிருக்கலாம்ல வந்தோனே. ஐடி வேறு ஆறு மாதம் ஐடியா இருந்ததா? நான் ஃபேக் ஐடின்னு நினச்சிட்டு உட்காந்துருக்கேன். என்ன தெரில, ஃப்ரண்ட் கேமரா ஃப்ரண்ட் கேமரா வேலை இல்லை, வெளியே வெளியே வருது ஃப்ரண்ட் கேமரா, என்ன காரணம்னு தெரியலையே. ஒரு நான் கட் பண்ணிட்டு மறுபடியும் வரேன்.